சமூக ஆர்வலர் பெர்டின் ராயன் மீது கொலைவெறி தாக்குதல், குற்றவாளிகளை கைது செய்யாமல் கேலிக்கூத்தான சட்டம் ஒழுங்கு என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். திருநெல்வேலியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் அன்பு தம்பி பெர்டின் ராயன் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ள செய்தி பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது. அரசு துறைகளில் நடைபெறும் ஊழல்களுக்கு எதிராகவும் கனிம வள கொள்ளைக்கு எதிராகவும் போராடிய சட்ட போராளி மீது நடத்தப்பட்டுள்ள இக்கொடுந்தாக்குதல் வன்மையான கண்டனத்திற்குரியது. திருநெல்வேலி மாநகரில் அரசு விதிகளை மீறி கட்டப்பட்ட கட்டிடங்கள், புறம்போக்கு நிலங்கள் ஆக்கிரமிப்பு, முறையாக செயல்படாத கல் குவாரிகள், கட்டுக்கடங்காது நடைபெறும் கனிம வள கொள்ளை, அதிகாரிகள் புரியும் ஊழல்கள் இவற்றினை குறித்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பல்வேறு ஆதாரங்களை திரட்டியும் பொதுநல வழக்கு தொடர்ந்தும் போராடி வந்த தம்பி பெர்டின் ராயன் மீது நடைபெற்றுள்ள இந்த கொலைவெறி தாக்குதல் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவிற்கு சீரழிந்துள்ளது என்பதை காட்டுகிறது. தம்பி பெர்டின் ராயன் மீது உயிருக்கு ஆபத்தான தாக்குதல்கள் நடத்தப்பட்டு 10 நாட்களாகியும் குற்றவாளிகள் மீது இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாதது அரசின் மீதான சந்தேகத்தை அதிகரிக்கிறது. அரசு அதிகாரிகளின் ஊழல்களுக்கு எதிராக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் ஆதாரங்களை திரட்டியதே அவர் மீதான கொடும் தாக்குதலுக்கு முக்கிய காரணமாகும். மக்களுக்காக குரல் கொடுத்த சமூக ஆர்வலர் மீதே பட்டப்பகலில் கொலைவெறி தாக்குதல் நடைபெறுகிறது என்றால் திமுக ஆட்சியில் குரலற்ற பாமர மக்களின் நிலை என்ன? திமுக ஆட்சியில் அரசு துறைகளில் நடைபெறும் முறைகேடுகள் குறித்து யாருமே கேள்வி கேட்க கூடாதா? மீறி கேள்வி எழுப்பினால் பொய் வழக்கு புனைந்து துன்புறுத்துவதும் கூலிப்படையை ஏவி கொள்வதும் தான் திராவிட மாடலா? ஆகவே சமூக ஆர்வலர் தம்பி பெர்டின் ராயன் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியவர்களை அரசு விரைந்து கைது செய்வதோடு இக்கொடுஞ்செயலை செய்வதற்கு தூண்டியவர்கள் குறித்து அரசு தலையீடு இன்றி நேர்மையான விசாரணை நடத்தி உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து கடும் தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன் என அண்ணன் சீமான் அவர்கள் கூறியுள்ளார். தற்பொழுது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் தம்பி பெர்டின் ராயன் விரைந்து நலம் பெற நான் விழைகிறேன் என்றும், தமிழ்நாடு அரசு இனியாவது அவருக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும் எனவும், இனியும் இதுபோன்ற மக்கள் உரிமை போராளிகள் தாக்கப்படுவது தொடராமல் தடுக்க வேண்டும் எனவும்
தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கிறேன் என கூறியுள்ளார்.